Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சோயா பீன்ஸ் சிந்தாமணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி 100 கிராம் அளவுக்கு சின்ன சோயா பீன்ஸ் எடுத்திருக்கேங்க. முதல்ல இதை ஊற வச்சிடலாம், அப்போ தான் செய்ய முடியும். 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். பச்சை தண்ணியிலையும் ஊற வைக்கலாம், சுடு தண்ணியிலையும் ஊற வைக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆப்பிள் தக்காளி தான். 3 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். சோயா பீன்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். எல்லா சோயா பீன்ஸையும் நல்லா பிழிஞ்சு வச்சுட்டேன். இனி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது முதலையே சேர்த்துட்டு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் முதல்ல ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் போயிருச்சு. நம்ம வரமிளகா சேர்த்துடலாம். வரமிளகோட பச்சை வாசம் போகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். வரமிளகா நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லாவே மசியட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லாவே மசிஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சோயாபீன் சேர்த்திக்கலாம்.
ஒரு நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்கலாம், மசாலா எல்லா இடத்துக்கும் போகிற அளவுக்கு. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துடலாங்க. சோயாபீன்ஸ்க்கு பாதி அளவு தண்ணி சேர்த்துனா போதும். நம்ம உப்பு போட்டு மூடி வச்சா தண்ணி வந்துடும், அதனால பாதி அளவு போதும். இனி மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சோயாபீன் சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த சோயாபீன் சிந்தாமணி பருப்பு சாதம், அரிசி பருப்பு சாதம், ரசத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பார்க்கலாம் சோயாபீன்ஸ் எப்படி வெந்திருக்குன்னு. நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சா போதும், தண்ணி வற்றிரும். தண்ணி நல்லா வத்திருச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சோயாபீன் சிந்தாமணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.